All welcome to Riya Talks. Karthigai மாதம் மார்கழி மாதம் முடிஞ்சு இப்போ தை மாதமே பிறந்தாச்சு. என்னடா இந்த வீடியோ இப்போ போகிறேன்னே நினைக்க வேணாம். எந்த விஷயமும் எப்போ தெரிஞ்சுக்கிறதுலையும் எந்த தப்புமே இல்லை இல்லையா? ஐயப்பன் கோயிலில் எதுக்கு நெய் கொண்டு போகிறாங்கன்னு தெரியுமா? நெய் தேங்காய் கொண்டு போகிறாங்கன்னு தெரியுமா? அதை பற்றின டீட்டெயில் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Thanks for வாட்சிங் Riya Talks. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஐயப்பன் கோயிலில் நெய்யால் ஐயப்பனுக்கு அபிஷேகம் நடக்கும். ஆனால் தனி நெய்யையோ தனி தேங்காயோ நிவேதனம் செய்ய மாட்டாங்க. தேங்காய்க்குள்ளே நெய் ஊற்றி நெய் தேங்காயே நிவேதனமாக பண்ணுறாங்க. நெய் தேங்காய் முக்கண் கொண்ட தேங்காய் சிவனை ஞாபகப்படுத்தும். பசுனை கோபாலனாகிய மகாவிஷ்ணுவை நினைவுபடுத்தும். சிவன் விஷ்ணு இருவருடைய அருள் கதிரொளியின் சக்தியாக அவதரித்தவர் தான் இந்த ஐயப்பன். இதனால் சிவ விஷ்ணு வடிவமான நெய் தேங்காயை அவருக்கு நிவேதனம் செய்கிறார்கள். எதுக்காக இந்த நெய் தேங்காய்? ஐயப்பனுக்கு காணிக்கையாக நெய் கொண்டு செல்வது கால காலமாக இருந்து வருகிறது. இந்த வழக்கம் ஏன் ஏற்பட்டுச்சு தெரியுமா? பந்தள மன்னனின் மனைவி வயிற்று வலியால் அவதிப்படுவதாக பொய் கூறுறாங்க. தாய்க்கு புலிப்பால் கொண்டு வர காடு நோக்கி புறப்படுறாரு ஐயப்பன். தந்தையான பந்தள மன்னன் மிகவும் வருத்தத்துடன் மகனை வழி அனுப்பும்போது காட்டில் இருக்கும்போது உண்ணக்கூடிய உணவுகள் பல நாட்கள் கெட்டு போகாமல் இருக்க நெய்யில் தயாரித்த சில உணவு வகைகளை ஒரு முடியாக கட்டுறாரு. அதே சமயம் சிவபக்தனான பந்தள மன்னன் முக்கண்ணனான சிவனின் அம்சம் போல ஒரு தேங்காயை மற்றொரு முடியில கட்டி கொடுக்கிறாரு. அந்த இரு முடிகளையும் ஏந்திய சிறுவன் மணிகண்டன் புலிப்பால் கொண்டு வர காட்டுக்கு போறாரு. இருமுடிய முதன் முதலில் தலையில் ஏற்றியது ஐயப்பன் அப்படின்னு தான் புராணம் சொல்லுது. இவ்வாறு இருமுடியை தலையில் தாங்கி ஐயப்பனை வழிபடும் முறை நாளடைவில் நிலைத்து விட்டது. கொண்டு செல்லும் நெய்யை என்ன செய்வாங்க? சபரிமலை ஐயப்பன் சிலை கடந்த 1800ஆம் ஆண்டு வரை தாறு சிலை எனப்படும் மரத்தால் செய்யப்பட்ட சிலையாக இருந்துச்சு. அதன் காரணமாக அப்போ வரை சுவாமிக்கு நெய் அபிஷேகம் நேரடியாக செய்யும் வழக்கம் இல்லாமல் இருந்துச்சு. இதனால் ஐயப்ப பக்தர்கள் கொண்டு செல்லக்கூடிய நெய்யை அங்குள்ள நெய் தோணியில் கொட்டிவிட்டு வரும் பழக்கம் இருந்துச்சு. தற்போது நேரடியாக ஐயப்ப சுவாமிக்கு நெய் அபிஷேகம் செய்யப்பட்டு அந்த பிரசாதத்தை பக்தர்கள் வீட்டுக்கு கொண்டு வராங்க. இருமுடியில் நெய் தேங்காய் சுமந்து செல்வதற்கான காரணம் தன் அவதார காரணம் பூர்த்தி பெற்றதால தான் சபரிமலையில் தவம் இருக்க போகிறதாகவும் தன்னை தரிசிக்கணும்னா அங்கே வருமாறு ஐயப்பன் கூறுறாரு. பந்தள மன்னனும், மணிகண்டா, நீ காட்டுக்குள்ளே குடியிருக்க போகிறதா சொல்கிற, நாங்கள் உன்னை காணணும்னா எவ்வளோ மலைகளை கடந்து வரணும், வயதானா உன்னை காண எப்படி வருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு மணிகண்டனும், உங்களுக்கு ஒரு கருடன் வழிகாட்டும், அந்த வழிகாட்டுதலின்படி நீங்கள் என்னுடைய இடத்திற்கு வரலாம்னு அருள் பாலிக்கிறாரு. அதன்படி ஆண்டுக்கு ஒரு முறை ஐயப்பனை காண பந்தள மன்னன் மலைக்கு போவார். மகனை காண செல்லும்போது ஐயப்பனுக்கு பிடித்தமானவற்றை எல்லாம் எடுத்து செல்வார். நெய் இலகுவில் கெட்டு போகாத ஒன்று இல்லையா? அதனால் நெய்யால் செஞ்ச பலகாரங்களை எடுத்துகிட்டு போவார். மேலும் நெய்யை தேங்காய்க்குள்ளே ஊற்றி போனாலும் அது பல நாள் கெடாமல் இருக்குமா. பந்தள மன்னன் ஐயப்பனை காண நடந்தே மலை ஏறுவார். மலையை அடைய பல நாட்களாகும். எனவே கெட்டு போகாத நெய்யை எடுத்து போகிறது வழக்கமாக உருவாச்சு. இதுதான் ஐயப்பனுக்கு நெய் தேங்காய் எடுத்துகிட்டு போகிறதோடைய வரலாறுங்க. உங்கள் யாருக்கெல்லாம் ஐயப்பனை ரொம்ப பிடிக்கும், அவரை வேண்டி உங்களுக்கு என்னென்ன நல்லதெல்லாம் நடந்ததுன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Riya Talks. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். பாய் பாய்.